வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். நீங்கள் பார்க்குறது கல்வராயன் மலையில் இருக்கின்ற வெள்ளிமலை. இந்த வெள்ளிமலையில் இருக்கின்ற முருகன் கோயில் மிக சிறப்பான, இங்கே இருக்கின்ற, ஏன்னா முருகனுக்கு சிறப்பான இடமே மலை தான் சொல்லுவாங்க. அதுவும் இந்த ஊர் பேரே வெள்ளிமலை தான். இங்கே இருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ கல்யாண முருகன் திருக்கோயில் இது. நுழைவாயிலே அழகாகுது. வள்ளி தெய்வானையோடு முருகன் அந்த காட்சி தருகின்ற இந்த நுழைவாயில். உள்ள படி போதுங்க. ஓகே, நாமளும் ஏறி போவோம். ஏமாந்தூரன்னு தெரில. போகிற வழியில் இரண்டு மயில்கள் நம்மளை வரவேற்கிறது. இங்கே பாருங்க பாப்போம். அருள்மிகு கல்யாண ஸ்ரீ கல்யாண முருகன் நுழைவாயில். ஓகே, மேலே போய் பார்க்கலாம். அற்புதமான நுழைவாயிலேயே விநாயகர் கோயில் இருக்குது. விநாயகர் கோயிலுக்கு ஒரு விசேஷம்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கு விக்னேஸ்வரன் ஒரு பேர் உண்டு. பார்த்தீங்களா? விக்னம் என்றால் குறைன்னு அர்த்தம். ஏன் எல்லா கோயிலையும் விக்னேஸ்வரனை முன்ன வைக்கிறாங்கன்னா, இருக்கிட்டே குறையெல்லாம் விட்டு போயிடணும், விக்னத்தெல்லாம் இப்படியே விட்டு உள்ளே போகணும், குறை வச்சுட்டு உள்ளே போகக்கூடாது. அதான் எல்லா கோயிலையும் விநாயகரை முன்ன வைப்பாங்க. அவருக்கு பேர் விநாயகர் விக்னேஸ்வரன், விக்னங்களை அழிக்கிறவர். விக்னம்னா குறைன்னு அர்த்தம். அதான் முன்ன வைக்கிறாங்க. மகிழ்ச்சி. நாங்கள் மேலே போவோம். ஓகே, படி ஏறுவோம். ஓகே, பெரிய படி. எங்கள் படி உடஞ்சிருக்குது. மேலே போய் கோயிலை பார்க்கலாம் வாங்க. ஏங்க பாதி படிக்க இறக்குது. வாங்க, இன்னும் ஒரு ஒரு நூறு படி இருக்குமா? அதிகமாக இருக்குங்க நினைக்கிறேங்க. ஓகே, அதிகமாகவே இருக்குங்க. அற்புதமான ஒரு மலை குன்றின் மேலே சூப்பராக அமைஞ்சிருக்கிற முருகன் கோயில். நமக்கு தான் இறக்குது. சரி வாங்க, ஒரு தூரம் வந்துட்டோம், முருகனை பார்த்துட்டே போவோமே வாங்க. செல்லும் வழியில் இங்கே சில மாடத்தில் சிலைகள் இருக்குது. காவடி எடுத்து ஆடுவது போல அற்புதமான ஒரு சிலைகள். ஓகே, உங்களுடைய பார்வைக்கு காவடி எடுத்து ஆடுகின்ற இந்த ஒரு சிலைகளுங்க. இறக்குது, கொஞ்சம் கழிச்சு பேசுகிறேன். ஆமாடியோ, மேலே வந்து பார்த்தா இங்க பாருங்க, அழகான ரெண்டு மயில்கள் நாகத்தோடு இருக்கும் காட்சி. அங்கே முருகன் சிலை இருக்கு பாருங்க, அழகா.
ஓகே, மேலே உச்சிக்கு வந்துட்டோம். எங்கள் குழுவினர் பாருங்க பாப்போம். அப்பா, ஒரு சின்ன கோயில் தான், மூச்சு வாங்குதுங்க. ஓகே, இந்த வெள்ளிமலை முழுக்க அழகாக தெரியுதுங்க, சூப்பராக. நீங்களும் வந்து பாருங்கள். அற்புதமான ஒரு கோயில் வெள்ளிமலை முருகன் கோயில். Okay, thank you.